கண்ணதாசனின் காலத்தால் அழியாத பாடல்களில் ஒன்று வளர்ந்த கலை மறந்துவிட்டால் ஏனடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா எனும் பாடல்.
கலை மறந்து விட்டாள் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
இப்பாடல் இடம்பெற்ற திரைப்படம் காத்திருந்த கண்கள். இதில் Gemini Ganesan, Savitri, M R Radha, S V Rangarao, V S Raghavan மற்றும் பண்டரிபாய் நடித்திருக்கிறார்கள். இயக்கம் தந்தினேனி பிரகாஷ்ராவ், இசை எம் எஸ் விஸ்வநாதன் ராமமூர்த்தி, பாடியவர்கள் P B Srinivas, P Susheela. பாடல்கள் அனைத்தும் கவியரசு கண்ணதாசன். இப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளியானது.
குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, அதில் கூட இந்த கலைகள் வேறு ஏனடா கண்ணா.
பிறந்தவுடனேயே வறுமையின் காரணமாக சகோதரிகள் இருவரும் பிரிய நேர்கிறது. மீண்டும் இவர்கள் இருவரும் சந்திக்கிறார்கள். பிரச்சனைகள் முடிச்சாக விழுகிறது. இந்த முடிச்சு எப்படி அவிழ்கிறது என்பதுதான் இத்திரைப்படத்தின் கதை.
காதல் சொன்ன பெண்ணை இன்று காணுமே கண்ணா, காதல் சொன்ன பெண்ணை இன்று காணுமே கண்ணா.
இப்பாடல் எழுதப்பட்ட சூழல் கணவன் மனைவி இடையே சின்னதாக கோபம் ஏற்படுகிறது. சமாதானம் செய்ய தன் குழந்தையின் மூலமாக தங்கள் தரப்பு தேவை, ஆசை, நியாயங்கள் பாடலாக எடுத்து வைக்கப்படுகிறது. கவியரசு கண்ணதாசன் கண்ணன் மீது தீரா காதல் கொண்டவர். இக்காதலை கண்ணன் என்று முடியும் வகையில் இறுதி வார்த்தையாக வைத்து இப்பாடலில் கணவன் மனைவியின் உணர்வுகளை ஓவியமாக வடித்து அசத்தி இருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளியான பாடல் என்றாலும் இன்னமும் காலத்தால் அழியாது நம் செவிகளை நிறைத்து மனங்களை மயக்கி வருகிறதே. ஓ, கண்ணதாசனின் கைவண்ணம் அல்லவா?